நிறுத்தியிருக்கிறாரே. நினைத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் கூட ஆதியாகமத்தின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நம்ம இன்றைக்கு ஆசீர்வாதமான காலை வார்த்தையாக எடுத்துக்கொள்வோம். ஆதியாகமம் பதினைந்து ஒன்று. யாராவது சத்தமா வாசிங்க. இந்த காரியங்கள் நடந்த பின்பு அல்லேலூயா. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. ஆமா பாருங்க, இந்த இந்த காரியங்கள் நடந்த பின்பு அப்படின்னு சொல்லி இந்த அழகா இதுல எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஆண்டவர் நீ பயப்படாதே, நான் உனக்கு மகா பெரிய கேடகமும் பலனுமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஏதோ ஒரு காரியம் நடந்திருக்கு. ஏதோ ஒரு காரியம் நடந்த பிறகு ஆண்டவர் அந்த சம்பவத்துக்கு பிறகு அன்னைக்கு ராத்திரி இவன் ஆபிரகாம் தூங்கும் போது ஆஹ் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே வந்து இந்த காரியங்களை பேசுகிறார். அல்லேலூயா. அப்போ நம்ம வந்து எல்லார்கிட்டையும் போய் சும்மா நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லுவோமா? ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மகன் தான் லோத்து. இந்த லோத்துவை எப்படியாச்சும் காப்பாற்றி விட வேண்டும் என்று சொல்லி இந்த லோத்து பாருங்க, ஆபிரகாமுக்கே ஆஹ் ஆபிரகாமுக்கு கீழ்ப்படியாமல் ஆபிரகாம் கூடவே இருக்கணுங்கிற எண்ணம் இல்லாம கொஞ்சம் பணம் வந்த பிறகு இவர் என்ன பண்ணுவாரு, பிரிந்து போய் விடுவார். வாக்குவாதம் வருது அப்படின்னு உடனே பிரிந்து போயிடுவார். ஆபிரகாம் சொல்லுவாரு, நீ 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 மேற்கே போனா நான் கிழக்கே போறேன், கிழக்கே போனா நான் தெற்கே போறேன்னு சொன்ன உடனே ஆளை விட்டா போதும்னு போயிடுவார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு லோத்து பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு. இந்த லோத்துவையும் லோத்துவனுடைய குடும்பங்களையும் என்ன பண்றாங்க, ஆஹ் அடிமைப்படுத்தி கொண்டு போறாங்க. அப்போ இந்த ஆபிரகாம் தன்னோடு கூட இருக்கிற ஜனங்களை எல்லாம் கூட்டி கொண்டு போய் அந்த லோத்துவையும் டென்ட் போடுறோம், உட்கார்றோம், போறோம். இப்ப நமக்கு பாதுகாப்பு இல்லையே, இன்னைக்கு லோத்துவுக்கு வந்ததுதான் நாளைக்கு நமக்கும் இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பயம் இந்த ஆபிரகாமுக்குள்ள வந்துருச்சு. ஆண்டவர் பாருங்க சொல்றாரு, ஆபிரகாமே நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகம். கேடகம்னா என்ன? ஷீல்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஷீல்டு ஒரு யுத்தத்துல ரொம்ப முக்கியமாய் பயன்படுத்தக்கூடிய ஒரு காரியம் இந்த கேடகம். ஒருவர் நம்ம எதிர்த்து கொலை செய்ய நம்மை தாக்க வரும் பொழுது எங்களுக்கும் எங்க ஜனங்களுக்கும் இங்க பாதுகாப்பு இல்லை, நாங்க அவ்வளவு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தான ஆட்களும் கிடையாது, ஒரு தேசம் வந்து எங்களை இப்படி சிறை பிடிக்குமானால் நாங்கள் அடிமைத்தனத்துக்கு உட்பட்டு போவோமே. அல்லேலூயா. பாருங்க, ஆஹ் இதெல்லாம் ஆபிரகாம் முன்கூட்டியே யோசித்திருக்கிறான். அதுக்கு பிறகு ஆபிரகாமுக்கு ஆண்டவர் நீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு வருகிற வசனங்கள்ல அதிகாரங்கள்ல அவர் உடன்படிக்கை பண்ணுவார். அப்ப சொல்லுவாரு, அடிமைத்தனத்துக்கு போவாங்க உன் ஜனங்க நாற்பது இல்லை, எங்க குடும்பத்திற்குன்னு ஒரு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பற்ற ஒரு வாழ்க்கை தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மைல்டா ஒரு பயம் நமக்கு வரலாம். அல்லேலூயா. நமக்கு நிறைய பயங்கள் வரலாம். பாதுகாப்பு இல்லைன்னு பயம் வரலாம், வியாதியை குறித்து பயம் வரலாம், விசனமா இருக்கும் சில நேரங்கள்ல. சில நேரங்கள்ல சில போராட்டங்கள் நம்ம கண்ணு முன்ன பார்க்கிறதை வைத்து நாம் பயப்படலாம் இல்லையா? நமக்கு நடக்கிறதெல்லாம் சிலது ஆண்டவர் நன்மையா தான் நடத்திட்டு இருப்பாரு. ஆனா எதிர்காலத்தை குறித்து நம்ம என்ன பண்ணுவோம்? பயப்படுவோம். இருக்கிறேன். அல்லேலூயா. வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் பயப்படுவதில்லை, கர்த்தர் எனக்கு பாதுகாப்பும் மகா பெரிய பலனுமா இருக்கிறார். கர்த்தர் எனக்கு பாதுகாப்பா இருக்கிறார், கர்த்தர் எனக்கு பலனா இருக்கிறார். பக்கத்துல பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் பாதுகாப்பா இருக்கிறார், உங்களுக்கு அவர் பலனா இருக்கிறார். அல்லேலூயா. பயப்படாதீங்க, உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறார், உங்களுக்கு பலனா இருக்கிறார். உங்களை பாதுகாக்கிற தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். ஆபிரகாம் பயந்து பாதுகாப்பு இல்லையேன்னு பயந்துட்டு இருந்தான். இன்றைக்கு நமக்கும் கூட சில நேரங்கள்ல பாதுகாப்பு இல்லையேன்னு பயம் வரும். சில நேரங்கள்ல நமக்கு வியாதி அதிகமாயிருச்சேன்னு பயம் வரும். சில நேரங்கள்ல நம்மளை யாரும் பார்த்துக்கலையேன்னு பயம் வரும். சில நேரங்கள்ல நமக்கு இப்படி எல்லாம் நடக்கிறதேன்னு பயம் வரும். சில நேரங்கள்ல மற்றவர்களுக்கு நடக்கிறத பார்த்து பாதுகாப்பு நமக்கு கண்டினியூவா ரெகுலராய் வரும் என்று சொல்ல முடியாது. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நாசியில சுவாசம் உள்ள எந்த ஒரு மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். அல்லேலூயா. ஆகவே நம்ம எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். இந்த காலை பொழுதுல, இந்த இருபத்தி எட்டாம் தேதி இந்த சனிக்கிழமை காலையில நீங்க எதை குறித்தும் பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு சொல்லி இருக்கிறார், நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருக்கிறேன், நீங்கள் பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய பாதுகாப்பும் பெரிய பலனுமா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே பயப்பட வேண்டாம். நம்ம இந்த காலை பொழுது பயமற்ற ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் நம்மை நம் நம்மை எதிர்பார்க்கிறார். நம்ம பயப்படக்கூடாதுங்கிறது கர்த்தருடைய விருப்பம். அதனாலதான் இந்த காலை வேளையில நீ காலை பொழுதுல சொல்றாரு, நீ பயப்படாத, நான் உனக்கு பெரிய கேடகமா இருக்கிறேன், பெரிய பலனுமா இருக்கிறேன். அன்பு தேவ பிள்ளைய, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பும் கர்த்தர் உங்களுக்கு பலனுமா இருக்கிறார். அவர் தான் நம்ம ஸ்ட்ரென்த், அவர் தான் நம்ம ப்ரொடெக்ஷன், அவர் தான் நமக்கு பாதுகாப்பு, அவர் தான் நமக்கு பலன். கண்களை மூடி, ஆண்டவரே எனக்கு நீரே குறித்த பயம், சரீரத்துல பலம் இல்லையேன்னு சொல்லி பயம், நாளைய தினத்துல இதை என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி பயம், கடன் பிரச்சனை அதிகமாயிருச்சுன்னு சொல்லி பயம். ஆண்டவரே இந்த காலை பொழுதுல அப்பா இப்படி பயந்து கொண்டு கலங்கி கொண்டு இருதயத்துல புழுங்கி கொண்டு தவித்து கொண்டிருக்கிற உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இன்றைக்கு கண்ணோக்கி பார்ப்பீராக. இந்த காலை பொழுதுல ஆண்டவரே எல்லா பயத்துக்குரிய காரியங்களையும் கர்த்தர் புறம்பே தள்ளினதற்காக ஸ்தோத்திரம். நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல வாக்கு தத்தம், நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று சொல்லி எங்க விசுவாச பிள்ளைகளை ஆளுகை செய்வார்.